அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்களுக்கு என்ன டிக்டாக்ல போனீங்கண்டா, த்ரேஸ் வித் தமிழ் என்று போனீங்கண்டா நீங்க அந்த பழைய வீடியோக்களை பார்ப்பீங்கள். இப்ப வந்து அந்த வகையில நான் இலகுவான வழியில், அதாவது வந்து full stop, full stop, comma, சரிவு கோடு, நேர்கோடு, கிடைக்கோடு, இவைகளை மெட்ஸ் டேர்ம்ஸ்ல எப்படி என்று நான் உங்களுக்கு வடிவா இந்த டிக்டாக் த்ரேஸ் வித் தமிழ் என்று போனீங்கன்னா நீங்கள், இல்லை தமிழ் வித் த்ரேஸ், தமிழ் வித் ரேஸ் டிக்டாக்ல போனீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கு, நீங்க பார்க்கலாம். சரியா? இப்போ லைட் ஆஃப் பண்ணிட கொஞ்சம். ஓகே. இப்போ அப்போ இவ்வாறு இலகுவான வழியில நான் அதில் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஒரு வெர்டிக்கல் லைன், ஹாரிசான்டல் லைன், இது லெட்டர் எல் மாதிரி, இங்கிலீஷில் ட, மற்றது ப என்று ஈஸியான முறையில் நீங்கள் அங்கே போனால் எழுதுங்க. எல்லாரும் தேவை வீடியோக்கள் தேவையுண்டா எனக்கு எழுதுங்க, கீழே நான் போடுறேன். சும்மா நான் எல்லாத்தையும் செய்யாமல் உங்களுக்கும் என்னெண்டா வீடியோவை போடுவோம் யோசிச்சேன். என்னடா கன பேர் எனக்கு விரும்பிக்கணும் அந்த தமிழை இலகு வழியில, அதாவது 1000 ஃபாலோவர்ஸ் இருக்கணும். அப்போ நான் பார்த்தேன் இது யாருக்கோ தேவைப்படுகிறது இந்த இலகுவான வழி, அதனால நான் உங்களுக்கும் இதை போடுறேன். அப்ப அந்த வகையில நான் ர மட்டும் படிச்சுட்டேன். அப்ப ர இந்த ட என்றா சில நேரம் அப்சைட் டவுன் வந்தா கோபிக்காதேங்கோ. ட ட. அப்ப vertical line, again vertical line, horizontal line, don't take your hand, இந்த come to the middle and இது ஸ்லாண்ட். என்ன இது ஸ்லாண்ட். அப்ப இந்த லெட்டர் we already நான் உங்களுக்கு நீங்க லேர்ன்டு. அப்ப இத மாதிரி ஒரு சிமிலர் லெட்டர் இன்றைக்கு படிக்க போறோம். என்ன அப்ப இத மாதிரி ஒரு வேர்டிக்கல் லைன், ஆனா இது வளையுது, இது வந்து வளையுது. இந்த இது மட்டும் இது வருதல்லோ, இது ஷார்ப்பா வருது, இது வளையுது. இதுதான் வித்தியாசம். அப்ப இப்படி ஏ don't take your hand, ர ர ர ர ர. அப்ப ர நான் ஒரே வகையில 3 லெட்டர் படிக்கிறேன். நான் படிப்பிச்சேன் நான் இட் ர மற்றது ரா. சரியா? மற்றது ரா. சரி. அப்ப 3 எழுத்தும் ஒரே வகை. ஏன்னா இந்த புள்ளி பொட்டு என்று சொல்லி கொடுத்து அதெல்லாமே வீடியோ பழைய வீடியோ இல்லை வேணுமெண்டா சொல்லுங்க. ர மற்றது இது லோங் என்ன அதெல்லாம் நான் அதுக்கு விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறேன், திருப்பி சொல்லல. அப்ப இப்படி சொல்லி போட்டு இதுக்குரிய வார்த்தைகளை சொல்லுங்க. என்னென்ன வார்த்தைகள் தெரியாதோ? ஓகே, இது என்னென்ன வார்த்தைகள்? இற்றிலே என்ன வார்த்தை என்றால் மாவென்னா ஆல்ரெடி படிச்சிட்டோம், மாவென்னா ஆல்ரெடி படிச்சிட்டோம். அப்ப மாற்றம், மாற்றம், மாற்றம் என்றா சேஞ்ச், சேஞ்ச். அப்ப இங்கிலீஷையும் சொல்லிக் கொடுங்க, அதிகமாக இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரியுமென்றபடியா மாற்றம் என்றக்க சேஞ்ச். சரியா? சேஞ்ச். அப்ப இங்க இட்டும் வந்துட்டுது, இங்க ரவும் வந்துட்டு மாற்றம். அப்ப ராவு கொண்டு படிக்கல. அப்ப மாற்றம். மற்றது குற்றம், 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 சுற்றம், என்ன, பற்று, காற்று, நாற்று, அதெல்லாம் நாங்க படிச்சிட்டோம். ஆனால் இல்ல படிக்காத அது அந்த எல்லா வார்த்தைகளும் அந்த ஒரு சொல்லில அவ்வளவு வார்த்தைகளும் படிக்காட்டா நான் அதை இங்க எழுதுறேன் இல்லை. ஆனா சும்மா சொல்லி கொடுப்பேன், எழுதுறேன் இல்லை. அப்ப குற்றம், மாற்றம், சுற்றம், இல்லறம், துறவறம், என்ன அப்படி எல்லாம் இருக்கு. அதுக்கு இங்கிலீஷையும் சொல்லி கொடுங்க. அதே மாதிரி ரேவுக்கு என்ன? இப்ப ராவுக்கு என்ன? அப்ப இறால் வரும். ஈனா ராவென்ன இல்லைன்னா இறால். ஆனா ஈனா நான் படிக்கல. அப்ப ராணி, ராணி என்ன? ராணி. சரியா? அப்ப இப்படி நீங்கள் இந்த எழுத்துக்களை நீங்கள் சொல்லி சொல்லி கொடுத்து ராணி என்றா குயின். அப்ப இவ்வாறு எழுத்துக்களை நீங்க சொல்லி சொல்லி கொடுங்க. அதுக்குள்ள என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடியுங்கோ, எனக்கு கீழே எழுதுங்கோ. நான் லைஃப்ல சொன்னேன்னா, ஆனால் என்னென்றால் வீடியோ கேட்டீங்க சில பேர், அதனால மற்றது பிள்ளைகளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுங்கோ. இப்ப இதை கொண்டே காட்டுங்கோ, பிள்ளைகள்கிட்ட கேளுங்கோ என்ன இதுன்னு. பிள்ளைகள் தாங்களா சொல்லி, ஏன்னா வீட்டுல தமிழ் கதைச்சிருப்பினம், அம்மா சொல்லியிருப்பா இல்ல அப்பா சொல்லியிருப்பார் இதை பத்தி. இதை அப்ப சும்மாவே பிள்ளைகளுக்கு இப்ப அதுல இந்த மைண்ட்ல இருக்கும். அப்ப ஓ திறப்பம்மான்னு பிள்ளை உண்மையா சொல்லும். அது இலகுவாக சில அதுகள் தாங்களையே மைண்ட்ல இருக்கும். ஆனா நாங்க சொல்லி கொடுக்க அது திருப்பி வரும். அப்ப திறப்பு ஆனா ர, அப்ப ஒரு நாளும் இந்த ரேவை மறக்க மாட்டேன். சரி, அப்ப ரேவை மறக்க மாட்டோம். அதே நேரத்துல ரண்டா என்ன சொற்கள், திருக்குறள் என்ன சொல்லி இருக்குது? முதலாவது குறளே கற்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகிற், அங்க கிடக்கிற். ரெண்டாவது கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுலேயும் இட்டென்ன ராணா எல்லாம் இருக்குது. அப்ப நீங்க இப்ப முப்பால் அறிஞரை நீங்கள் அதை சொல்லி கொடுக்கலாம். இப்படி சொன்னவர் அந்த ரெண்டாவது குறள்ல முதலாவது குறள்ல இட்டென்ன இருக்கு. அப்ப அதே நேரம் அவர் அவைகள் அதையும் லேர்ன் பண்ணிடும். அடுத்தது என்ன, எங்களோட அவ்வ பாட்டி சொல்லி இருக்கிற அறம் செய்ய விரும்பு என்று, அறம் செய்யணும், do good things. மறம் வேண்டா, don't do the good things. மறம் அறம் மறம், அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண் ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசு என்று சொல்லி சும்மா சொன்னாலே பிள்ளைகளுக்கு கணக்க மனதுல ஏறும். அப்ப நீங்க இந்த திறப்பை சொல்லி ஒன்று காட்டுங்க, காட்டினா கூட மனதுல பிள்ளைகளுக்கு நிற்கும் சொல்லிக்கொண்டு, ஓகே, இன்னும் ஒரு எழுத்தோட இப்ப சந்திப்போம். எல்லாரும் நல்லா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ.